Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி என்ன ஒர்க் பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டோட ஃப்ரண்டில் ஃபர்கோலா அடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்கொயர் டியூப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 3க்கு 3 ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை யூஸ் பண்ணி வீட்டுக்கு ஃப்ரண்டில், அதாவது எம்டி ப்ளைனாக இருக்கிற ஏரியாவில் நம்ம ஃபர்கோலா செட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, அதனால் ஃபுல்லாக கிளியராக தெரியல. ஸோ இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபுல் பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சதும் வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஃபர்கோலா அடிக்க போகிற ஏரியா இதுதான். ஆல்ரெடி ஒரு 5 அடி 6 அடி வீதிக்கு ப்ளைனாக தான் இருக்கும். ஸோ ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 14 அடி ஹைட் இருக்கும். ஸோ இந்த ஏரியா தான் நம்ம ஃபர்கோலா அடிக்க போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3க்கு 3 மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு எல் டைப்பில் நம்ம வெல்டு அடித்து அதை செட் பண்ண போகிறோம். ஸோ வெல்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான், எல் டைப்பில் தான் வெல்டு அடிக்க போகிறோம். ஸோ இது எல் டைப்பில் வெல்டு அடித்ததுக்கு அதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ண போகிறோம். ஸோ கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கேப்பு ப்ளஸ் அந்த வெல்டிங்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு பேஸ்ட் இல்லை, நம்ம வண்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பாடி பில்டர், அதாவது மெட்டல் பேஸ்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம எங்கெல்லாம் வெல்டு அடிச்சிருக்கோமோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதை அப்ளை பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, அந்த வெல்டு அடிச்சிற இடம் தெரியாது, பார்க்க ஃபினிஷிங்காக பாலிஷாக இருக்கும். ப்ளஸ் அந்த ஜாயிண்ட் எதுவுமே தெரியாது. ஸோ நல்லா நீட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சின்ன சின்ன ஹோல்ஸ் எதுவுமே தெரியாது. நம்ம இந்த ரெண்டு பேஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ண போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணது ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு 1 hour 2 hour முடிச்சதுக்கப்புறம் நம்மளாவே அதை பார்த்தீங்கன்னா உப்பு பேப்பர் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி பாலிஷாக எடுக்க போகிறோம். பாலிஷாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைமர் அடிக்க போகிறோம். அதாவது நம்ம என்ன ப்ரைமர் பெயிண்ட் எது யூஸ் பண்ண போகிறோமோ அதை நல்லா நீட்டாக அடிக்க போகிறோம். ஸோ அந்த ஒர்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தா அது எல்லாம் மெட்டல் பேஸ்ட் போட்டு ஒரு 1 hour 2 hour ஆக போகுது. ஸோ நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா மெட்டல் பேஸ்ட் போட்டு ஒரு 2 hour மேலே ஆயிடுச்சு. நல்லா வெயில் இருக்குது. ஸோ அதுக்காக இப்போ என்ன பண்ணோன்னா உப்பு பேப்பர் யூஸ் பண்ணி நல்லா பாலிஷ் ஆகிற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறோம். நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதே பாலிஷ் மாதிரி நல்லா தெரியும். ஸோ அந்த ஃபினிஷிங் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ப்ரைமர், அதாவது ப்ரைமர் என்ன ப்ரைமரோ பெயிண்டோ எதை யூஸ் பண்ண போகிறோமோ அதை அடிக்கப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எப்பாக்ஸி கிரே கலர் ப்ரைமர் தான் யூஸ் பண்ண போகிறோம் பெயிண்ட்டு. ஸோ அதை ஒரு ரவுண்டு அடித்து விட்டுது நம்ம டைரெக்டாக எடுத்து வெல்டு அடிக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் கிளைண்ட்டுக்கு என்ன பெயிண்டிங் என்ன டெக்கரேஷன் பண்ணணுமோ அதுக்கப்புறம் அவங்க பண்ணுவாங்க. நம்ம ஒர்க்கு இதுதான்.
ஸோ பெயிண்டிங்கெல்லாம் முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிங் பண்ண போகிறோம். ஸோ நம்ம செட் பண்ண போகிற இடத்துல ஆல்ரெடி நம்ம கீழே காங்கிரீட் போட்டிருக்கனால அந்த இடம் பார்த்தீங்கன்னா பேஸ் பிளே ஆங்கிலேட் போட் அடித்து பேஸ் பிளே செட் பண்ணிக்கிறோம். ஸோ டாப் இதுதான். ஸோ அந்த கீழெல்லாம் நம்ம ஆங்கிள் போட் அடித்து பேஸ் பெட் செட் பண்ணிட்டோம். ஸோ டாப் பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஏரியாவும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆல்ரெடி தேய்ச்சிருக்காங்க. ஸோ அந்த தேய்ச்சதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம பேஸ் பிளேட் அடித்து ஆங்கிள் போட் அடிக்க போகிறோம். ஸோ எதுக்காகனா தேய்ச்சதை கட் பண்ண போகிறோம்னா அப்போ தான் நம்ம புட்டி போட்டு நல்லா நீட்டாக தேய்க்கும் போது பக்கா ஃபினிஷிங்காக வரும். இல்லைன்னா அப்படியே தெரியும் அந்த ஷீட்டும் அந்த ஆங்கிள் போல்ட்டும். ஸோ அதுக்காக தான் அந்த இடமே தேப்பை மட்டும் ஒரு இன்ச் தேப்பை மட்டும் நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அங்கே பேஸ் பிளேட் செட் பண்ணி ஆங்கிள் போல்ட் அடிக்க போகிறோம். ஸோ இப்படி அடிச்சிட்டோன்னா என்னென்னா நம்ம அந்த பிளேட்டுக்கு ஆங்கிள் போல்ட்டுக்கு மேலே நம்ம சிமெண்ட் போட்டு தேய்ச்சிட்டோன்னா அது இருக்கிறதே தெரியாது. நம்ம ஸ்கொயர் பைப் மட்டும் வெல்ட் அடித்த இடம் மட்டும்தான் தெரியும் தவிர இதெல்லாம் நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பிளேட் செட் பண்ணி ஆங்கிள் போர்ட் செட்டிங்லாம் முடிச்சிட்டோம். ஸோ இதில் என்ன பண்ண போகிறோன்னா நம்ம கீழேருந்து வர அந்த ஸ்கொயர் டியூப் இங்கே வரும்போது ஒரு எல் டைப்பில் வரும். ஸோ அதுக்காக தான் அந்த எல் டைப்பில் வச்சு நம்ம அந்த பிளேட்டுக்கு கம்பி வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். ஸோ இப்படி வெல்ட் அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா நல்லா கீழேயும் ஸ்ட்ராங் ஆயிரும், மேலேயும் ஸ்ட்ராங் ஆயிரும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதுக்காக தான் அதை கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, கீழேயும் வெல்ட் அடித்து பத்ததுக்கு சென்டரில் என்ன பண்ணியிருக்கோம்னா சென்டர்லேயும் கம்பி வச்சு வெல்ட் அடிச்சிருக்கோம். ஸோ டாப்பு வெல்ட் அடிச்சிருக்கோம். ஸோ இப்படி வெல்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஷேக்கிங்கும் இருக்காது. நம்ம பெயிண்டிங் புட்டி ஒர்க்குனாலும் எதனாலும் நீட்டாக பண்ணிக்கலாம். ஸோ நம்ம FORCOLA WORK எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த ட்ரீமோட ஃபுல் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போகிறேன். நம்ம FORCOLA WORK எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.